அது என்னமோ தெரியலப்பா, காலங்காலமா நடந்துட்டு இருக்க ஒரு பிரச்சனை தான் விஜயா அஜித்தா அப்படின்னு. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு டாட்டே இல்ல. புரியலையா? இப்ப ரீ ரிலீஸ் ஆன ரெண்டு படத்துக்கு பயங்கரமான போட்டி போய்கிட்டு இருக்கு ரசிகர்களுக்கு மத்தியில. அந்த ஒரு விஷயத்த பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில புதுசா என்னமோ ஒரு படமெல்லாம் வந்தாலும் அதை பத்தி பெருசா யாரும் கன்சிடரே பண்றது இல்ல. ரீ ரிலீஸ் ஆன அந்த படத்துக்கு பயங்கரமான வரவேற்பு. என்னதான் டிவில போன்ல நம்ம பார்த்தாலும் அந்த தியேட்டர்ல பாக்குற ஃபீல அடிச்சுக்க முடியாதுல்ல. இப்ப ரீசன்ட் பீரியட்ல கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி வசூல் ரீதியா பயங்கரமான சக்சஸ பாத்துட்டாங்க. அப்படி இருக்க நிலைமையில அஜித்தோட படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அவரோட பிறந்தநாளை ஒட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே பில்லாதீனா அப்படின்னு ரெண்டு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லாதான் ஓடுனுச்சு. பட் வசூல் ரீதியா அவ்வளவு இல்ல. ரசிகர்களுக்கு மத்தியில பயங்கரமான போட்டியும் போய்கிட்டு இருக்கு விஜயா அஜிதா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இடையில அஜித்தோட ஃபேன்ஸ் சில விஷயங்களை பண்ணிட்டாங்க. கில்லி படத்தோட பேனரை கிழிக்கிறது, அது மட்டும் இல்லாம அஜித்தோட வத்தி குச்சி பத்திக்காதடா அப்படின்னு வர பாட்டுக்கு உடனே தேட்டருக்குள்ளேயே அவங்களே வெடியை கொளுத்தி விட்டு பல சர்ச்சைகளுக்கு இவங்களே இடமும் கொடுத்துட்டாங்க. இப்படி இருக்க நிலைமையில தான் ஒரு சில பேச்சும் போய்கிட்டு இருந்தது. வசூல் ரீதியா எது சக்சஸ பாத்திருக்குன்னு பார்க்கும் பொழுது கில்லி படம் தான் பயங்கரமா வசூல் ரீதியா ஒரே நாள்லயே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கோடிக்கு மேல அடிச்சிருந்திருக்கு. ஆனா அஜித்தோட படம் சொல்லவே வேணாம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் கோடி தான் எடுத்திருந்திருக்காங்க போல. இதுதான் இன்னைக்கு சர்ச்சைக்கு பயங்கரமான பேர் போயிருக்கு. இதுலயே அவங்களால அடிச்சுக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சில வாய் வார்த்தைகளும் விட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க யார் ஃபேனு? தல அஜித்தா இல்ல விஜயா அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கோ இல்லையோப்பா, ஆனா நீங்க பண்ற பிரச்சனைக்கு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இது போல பல அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.